Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அதிமுகவில் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரம் செம்மலை அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த 2009க்கு அப்புறம் தான் இன்னைக்கு சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய நீட் இதுக்கான பில்லெல்லாம் கொண்டு வந்த நேரம். அப்போ எப்படி இருந்துச்சு? கொண்டு வரும்போது gandhiselvanலாம் அதில் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க.
ஆமாம், gandhiselvan அப்போ இணையமைச்சர்.
பட் அந்த பில் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கிற பில் வேற.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் சொல்கிறது தவறான வாதம். இந்த பில்லை புரிஞ்சிக்காமையே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் மெம்பர், Parliament மெம்பர்.
ம்.
அப்போ வந்து நம்ம காஷ்மீரை சார்ந்த Ghulam Nabi Azad தான் அவர் தான் gandhiselvan இணையமைச்சர்.
Ghulam Nabi Azad சுகாதாரத்துறை அமைச்சர்.
அப்போ தான் கொண்டாடுறாங்க. அப்போ எப்படி கொண்டாடுறாங்கன்னா, ஆக்டாக கொண்டாடல, வெறும் நோட்டிஃபிகேஷன். அப்போ நாங்கள் எதிர்த்தோம்.
ம்.
9 பேர் தான் அப்போ நாங்கள் மெம்பராக இருந்தோம். இருந்தாலும் அந்த அந்த இன்ட்ரடக்ஷன் ஸ்டேஜ் பில்லு இல்லை, அது நோட்டிஃபிகேஷன். அதை வந்து நாங்கள் அப்போஸ் பண்ணோம். அறிமுகப்படுத்தும் போது அப்போஸ் பண்ணோம். அப்புறம் வந்து அது பாஸ் ஆச்சு. அப்புறம் இது பண்ணியாச்சு. இப்போ ராஜ்யசபாவுக்கு போச்சு, எல்லாமே இதாக பண்ணியாச்சு.
இல்லை, அந்த நேரத்தில் பாஸ் பண்ணும்போது அந்த மாநிலங்கள் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பில்லு பாஸ்,
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி வாசகமே கிடையாது. அதெல்லாம் சும்மா அவங்க தட்டி கிழிக்கிறாங்க, அது ஒரு இதுக்காக சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாசகம் அந்தந்த மாநிலங்களுக்கான இல்லை. அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷனே பாஸ் பண்ணிட்டு நடைமுறைப்படுத்திட்டாங்க.
ஓ, நோட்டிஃபிகேஷன் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தின.
ஆமாம், நடைமுறைப்படுத்திட்டாங்க. அந்த நடைமுறைப்படுத்தும் போது தான் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இங்கே சட்டமன்றத்தில் நீட்டு ரத்துக்கு இங்கே ஒரு பாஸ் பண்ணுறாங்க, ஒரு சட்டம் இயற்றுறாங்க, நீட் ரத்து.
ம்.
அங்கே வந்து நீட்டுக்கு நோட்டிஃபிகேஷன், இங்கே வந்து நீட்டுக்கு ஆதரவாக அம்மா வந்து ஒரு ஸ்டேட் அசம்பிளியில் பில் பாஸ் பண்ணுறாங்க.
நீட்டுக்கு எதிராக ரத்துக்கு.
நீட் ரத்து, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீட் ரத்து அப்படின்னு இது பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, பல வழக்குகள் போகுதுங்க.
ம்.
வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் போகுது, highcourt ல எல்லாம் நடக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்தந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் அந்தந்த ஸ்டேட்டு விருப்பப்பட்ட வச்சுக்கலாங்கிறது இல்லை, ஓவரால் இந்தியா முழுக்க தான் அந்த பண்ணி.
எல்லாருக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியா?
அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த கோர்ட்டு கேஸு அது இது நடந்ததுனால அந்த அகடமிக் இயர் தாண்டிடுச்சு.
ம்.
இந்த அட்மிஷன் டைம் இருக்கு இல்லைங்களா, அட்மிஷன் அந்த mbbs அட்மிஷன் டைம் அந்த அகடமிக் இயர் தாண்டிடுச்சு. அப்போ அந்த வருஷம் வந்து இது பண்ணல. அதுக்கு தான் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, jayalalitha இருந்தபோது நீட்டே வரல, தடுத்து விட்டாங்கன்னு சொன்னாங்க. காரணம் வந்து அந்த அகடமிக் இயர் தாண்டிட்டதுனால அந்த வருஷம் அட்மிஷன் போட முடியாததுனால அவங்களே வந்து நடைமுறைக்கு கொண்டு வரல. அதுதான், அதனால தான் காரணம். அப்புறம் என்னாச்சுன்னா, பில்லு பாஸ் பண்ணோடனே அம்மா வந்து பிரதம அமைச்சரை கேட்குறாங்க, மாதிரி எங்களுக்கு விதிவிலக்கு கொடுங்க, அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதாவது எங்களுடைய state subject standard, state syllabus சிபிஎஸ்சியோட compare பண்ணும்போது அந்த அளவுக்கு போட்டி போட முடியாது. அதனால் நாங்கள் எங்கள் ஸ்டேட் சிலபஸை சிபிஎஸ்சியோட ஈக்குவல் பண்ணுற மாதிரி அதை கொண்டு வந்துடுறோம். அதுக்காக எனக்கு ஒரு 3 வருஷம் 5 வருஷம் டைம் கொடுங்க, அந்த வரைக்கும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. kalaignar பிள்ளையும் வரல, அம்மா பிள்ளையும் வரல, பழனிசாமி தான் கொண்டாந்துட்டார்லாம் சொல்கிறதெல்லாம் ஏன் சொல்ல வர்றேன்னா, உங்களுக்கு அந்த வரும்போது கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்போ வந்து ஹெவி ஆர்கியூமெண்ட் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பெஞ்சு கேட்குது, மத்திய சர்க்காரை பார்த்து கேட்குது. என்ன கேட்குதுன்னா, சட்டம் பெரிதா நோட்டிஃபிகேஷன் பெரிதா? ஃபஸ்ட்டு கேள்வி அவங்க அதான் கேட்டாங்க, சட்டம் பெரிதா நோட்டிஃபிகேஷன் பெரிதா? அவங்க வந்து சொலிசிட்டர் ஜெனரல் சட்டம் தான் பெருசு, ரைட்டு. பட் உங்களது notification, centralgovernment கொண்டு வந்து notification, தமிழ்நாடு stategoverment கொண்டு வந்தது ஆக்டு, சட்டம்.
சட்டம்.
அப்போ எப்படி எது பெருசு? ஆக்டு பெருசுன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்போ நான் இந்த ஆக்டை தான் நாங்கள் ஒத்துக்குவோம், நோட்டிஃபிகேஷனை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் வருது, இது பொதுப்பட்டியலில் வருது.
ம்.
ஸ்டேட்டினுடைய இதை ஒதுக்க முடியாது, ரெண்டு பேருக்கும் அந்த பவர் இருக்குது. ஒன்றே ஒன்று என்னென்னா, ஒரே பொருள் குறித்து மத்திய அரசாங்கமும் சட்டம் இயற்றி மாநில அரசாங்கமும் சட்டம் இயற்றி இரண்டுக்கும் முரண்பாடு இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம் செல்லும். இதுதான் கன்கரண்ட் லிஸ்டில் உடையது.
ஆமாம்.
அப்போ என்னாச்சுன்னா, இப்போ ஆக்டிவ்களுக்கு கொண்டாது. அப்போ வந்து congress கவர்மெண்ட் போயிடுது, modi primeminister வந்துடுறாரு. அப்போ தான் அந்த இது நடக்குது.
ம்.
அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வாரத்திற்குள் சட்டம் இயற்றவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடுடைய சட்டத்தை நாங்கள் அப்போல்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவசர அவசரமாக பில்லு அசம்பிளி சட்டமன்ற நாடாளுமன்றம் கூட்டினா தானே பில்லு கொண்டாட முடியும். ஆர்டினன்ஸ் போட்டாங்க, ஆக்ட் போட்டாங்க, ஆக்ட் நோட்டிஃபிகேஷன் எடுத்து ஆக்ட் போட்டாங்க.
ஸ்பெஷல் ஆர்டினன்ஸ். ம்.
அது நடந்தது modi பேரில், பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது.
ம்.
அப்போ தான் சொல்லுவாங்க, இப்போ dmk சொல்லிகிட்டே இருப்பாங்க, modi பேரில் தான் வந்து சட்டம். ஆமாம், சட்டம் வந்தது modi பேரில் தான்.
ஓகே.
ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லா மாநிலங்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அவங்க பேரில் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ம்.
அப்புறம் வந்து இவங்க சட்டம் வந்துட்டு பிறகு ஆக்ட் ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்ட உடனே எங்கள் சட்டம், அதான் நான் சொன்னேன் கன்கரண்ட் லிஸ்ட்டில் மத்திய சட்டம் தான் செல்லும், மாநில சட்டம் செல்லாத போது இந்த சட்டம் அடிபட்டு போச்சு, அந்த சட்டம் இதாகி போச்சு. அடுத்தது என்னென்னா, இப்போ வந்து திரு stalin அவர்கள் விதிவிலக்கு கேட்குறாருல, நெவர், அது வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் கடைசியாக நடந்த கேஸு வேலூர் சிஎம்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் கடைசியாக. அதுக்கு தான் எக்ஸம்ஷன் கேட்குறாங்க. அப்போ அதுக்கு தான் நளினி வாதாடுறாங்க, Nalini Chidambaram.
ப. சிதம்பரத்துடைய மனைவி.
அப்போ தான் வந்து அவங்க ஒரு உத்தரவை என்ன பண்ணுறாங்கன்னா, ஜட்ஜ்மெண்ட்டை பண்ணுறாங்கன்னா, as far as NEET is concerned, no exemption can be granted.
at any cost அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நினைத்தால் கூட எக்ஸாம்ஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் ஃபைனல். அதனால் இவங்கெல்லாம் சும்மா கேட்குறதெல்லாம் சொல்கிறதுனே எனக்கு புரியல. ஏமாத்துறதா அல்லது சும்மா கண் துடைப்பான்னு தெரியல.
அப்போ இந்த நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற இதெல்லாம் முடக்கிறது
எல்லாம் வேஸ்ட்டு, ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும் தெரியுங்களா? உச்சநீதிமன்றம் தான் இறுதி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு. அதுக்கு ஸ்டேட்டும் கட்டுப்பட்டாகணும், சென்ட்ரலும் கட்டுப்பட்டாகணும். இப்போ அதுதான் இப்போ நடைமுறையில் இருக்குது. இப்போ இவங்க பேசுறது பூரா இப்போ நீங்கள் ஒன்று வச்சுங்க, இப்போ நடக்குது இல்லைங்களா? இப்போ இதே திரு stalin அவர்கள் 12 முதலமைச்சர்கள் லெட்டர் எழுதினார். எப்போ? அப்போ முதல் பேர்லையே ஒருத்தர் கூட ரெஸ்பாண்ட் பண்ணலையே. நீட்டுக்கு எதிர்ப்பாக எந்த அமைச்சருமே எந்த முதலமைச்சரும் இவருக்கு ஆதரவும் கொடுக்கல, எதுவும் பண்ணலையே, சைலண்டாக இல்லை இருந்தது.
12 முதலமைச்சர்களும்.
ஆமாம், யாருமே ஒருத்தர் கூட உங்க ஆதரவே கொடுக்கல. நீட்டுங்கிறாங்க, ரத்துங்கிறாங்க, எக்ஸம்ஷனுங்கிறாங்க, ஒன்றுமே இது பண்ணல. இப்போ ஏன் வந்து வடநாட்டில் இது பிரச்சனையாகுதுன்னா இந்த Malpractice, முறைகேடுகள், அதை தான் இப்போ அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க.
ம்.
இது வடநாட்டில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்டில் இருக்கிற முதலமைச்சரும் அத்தனை அரசியல் கட்சிகளும் இந்த Malpractice, இந்த முறைகேடுகளை எதிர்த்து தான் அவங்க இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. நீட்டை ரத்து பண்ணணும்னு இன்னும் எந்த வடநாட்டு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லலை. இவர் தான் இவர் இது அதை அது முறைகேட்டுகளை தான் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்களோ இல்லையே.
இதுதான்
இவர் வந்து எக்ஸம்ஷன் கேட்டுக்கிட்டு இதுலேயும் பாரு டபுள் ஸ்டாண்ட். அவர் யார்? திரு stalin எக்ஸம்ஷன் கேட்டு தீர்மானம், அப்புறம் ரத்துக்கு அவங்களுக்கு ஆதரவு கேட்டு.
அதுக்கு
ஆக இப்படி நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஒன்றே ஒன்று செய்யலாம். வேணா உங்கள் ஊடகத்தின் மூலமாக உங்களுடைய இது மூலமாக சொல்கிறேன். ஒரே ஒரு பாசிபிலிட்டி என்னென்னா, மத்திய சர்க்கார் இது வந்து பாலிசி மேட்டர், ஒரு பாலிசியாக எடுக்கணும். அமைச்சரவை கூடி முடிவெடுக்கணும். அதாவது neet இதில் பல முறைகேடுகள் நடப்பதால், சில வந்து தவறாக இதை வந்து இது பண்ணுறதுனால ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் டிஃப்ரெண்ட்டு அந்த மாநில கல்வி பட்டியல் இருக்குது, கல்விக் கொள்கை இருக்குது, அது பாடத்திட்டங்கள் டிஃபர் ஆகுது.
கொள்கைகள்லாம் இருக்குது.
அதனால் ஒரு டிஸ்கிரிமினேஷன், ஏற்றத்தாழ்வு இருக்குது. அதனால் இந்த neet வேண்டாம். அது neet வந்து தனியார் ஏஜென்சி மூலம் தான் நடத்துகிறாங்க. NCTE தான் அவங்க கொஷின் சிலபஸ் இது பண்ணுறாங்க.
நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் நடத்துகிறாங்க
ஆமாம், பண்ணுறாங்க. அதனால் இதனால் இந்த தேர்வு முறையை மாற்றி வேறு மெத்தட் ஆஃப் எக்ஸாம் கொண்டாரோம் அப்படின்னு கொள்கை முடிவெடுத்து அமைச்சரவையே இதை வந்து வேண்டாம், நாங்கள் வேறு மாற்று தேர்வு முறை கொண்டாரோன்னு சொல்லி அப்புறம் Parliament இல் வச்சு அது பண்ண நாள் ஒழிய நீட்டை வந்து ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
எக்ஸாமினேஷன்.
அதனால தான் Nalini Chidambaram அவ்வளோ போல்ட்டாக சொல்கிறாங்க, யாராலையும் நீட்டை வந்து ரத்து பண்ண முடியாது.
ஆனால் jayalalitha இருந்த வரைக்கும் முடியலை, இங்கே நடத்த முடியல. பழனிசாமி அவர்கள் வந்த
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இந்த 2 வருஷம் கேப் வந்தது, kalaignar பேரில் ஒரு வருஷம், அம்மா பேரில் ஒரு வருஷம் இருந்ததுனால, இந்த கோர்ட்டில் வழக்கு சட்டங்கள் மாறி மாறி வந்ததுனால அந்த அகடமிக் இயர் இருக்கு இல்லையா, அதுதான் தெளிவாக சொன்னேன் உங்களுக்கு. அந்த அகடமிக் இயர் தாண்டிட்டதுனால இந்த அகடமிக் பாஸ் ஆகிட்ட பிறகு பழைய மெத்தடு ஃபாலோ பண்ணாங்க. அந்த அகடமிக் இயரில் அந்த இதாகிடுச்சு,
அப்போ notivigation வந்த உடனே அந்த வருஷமே இம்ப்ளிமெண்டேஷன் ஆகலை, அப்படிதான்.
த்ரூஅவுட் இதாகிடுச்சு.
ம்.
த்ரூஅவுட் இந்தியாவில் மற்ற ஸ்டேட்லாம் ஆகிடுச்சு. இங்கே தான் நமக்கு தமிழ்நாட்டில் ஆகலை.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, அப்போ வந்து kalaignar வந்து சிஎம்மாக இருந்தார்.
ம்.
அப்போ வந்து ஏன் இம்ப்ளிமெண்ட் ஆகலைன்னா இந்த கோர்ட் வழக்கு இதனால் வந்து என்னாச்சுன்னா அந்த மாணவர் சேர்க்கை, mbbsல மாணவர் சேர்க்கை அந்த அகடமிக் இயர் முடிஞ்சிடுது.
ம். சார், அப்போ கருணாநிதி எதிர்த்தாரா?
ஆமாம் ஆமாம், கருணாநிதி எதிர்த்தாரா அதை?
அவங்க கூட்டணி தான் நோட்டிஃபிகேஷன் கொண்டு வராங்க, அவங்க அமைச்சர் தான் அந்த துறையிலே இருக்கிறாரு, அவரும் எதிர்த்தாருன்னு சொல்றீங்க, எப்படி சார்?
இல்லை இல்லை, ஏன் எதிர்த்தாருன்னா, எதுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்க வந்து ஸ்டேட்டுக்கு விட சொல்லி, அதாவது டோட்டலாக அவர் எதுக்கலை, அந்த இம்ப்ளிமெண்டேஷனை தான் வந்து அவர் இது பண்ணார்.
ஓகே. ம். கடுமையாக எதிர்த்தாரா?
கடுமையாக எதிர்த்தாரா? அது அவர் இல்லை சாஃப்ட் படலிங்க இல்லை கடுமையாக எதிர்த்தாரான்னு தெரியல.
ஏன்னா கடைசி வரைக்கும் மினிஸ்ட்ரி இருந்துச்சு இல்ல.
ஆமாம், ஆனால் அவர் ஒரு பீரியடில் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஆகாததுக்கு காரணம் இந்த நீதிமன்ற வழக்குகள் காரணமாக, அது அந்த தாமதத்தின் காரணமாக அந்த மாணவர் mbbs கோர்ஸுக்கு மாணவர் சேர்க்கை டிலே ஆனதுனால அந்த அகடமிக் இயர் தாண்டிட்டதுனால அந்த ஒரு வருஷம் தடைப்பட்டது. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு புரட்சி அம்மா வரத்தை வந்த பிறகு இமீடியட்டாக நீட் ரத்துக்காக சட்டத்தை கொண்டாந்தாங்க.
11ல jayalalitha வராங்க.
இந்த நீட் ரத்தத்துக்காக சட்டத்தை கொண்டாடும் போது அதை வந்து சட்டத்தை ஏற்றதுனால அந்த வருஷம் அம்மா இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு விட்டாங்க.
ம்.
ஏன்னா நாம தான் சட்டம் போட்டோமே, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு விட்டாங்க.
சரி.
அப்புறம் தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பல பல மாநிலங்களுடைய வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இந்த சட்டமும் அங்கே போய் தான் அந்த டிபேட் ஆகுது. வாத பிரதிவாதிகள் வரும்போது தான் சட்டம் பெரிதா நோட்டிஃபிகேஷன் பெரிதான்னு வரும்போது நோட்டிஃபிகேஷன் விட சட்டம் பெரிதுங்கிறதுனால நீதிமன்றம் வந்து சட்டத்தை இயற்ற சொல்லி வற்புறுத்துறாங்க.
வாதம்.
அப்போ அங்கே வந்து யூபிஏ மாறிட்டு திரு modi அவர்கள் வந்துடுறாங்க.
ஓகே. என்டிஏ வந்துட்டாங்க.
அப்போ வந்து சட்டம் பெரிதுன்னு சொன்ன பிறகு இல்லைன்னா நான் நீட்டையே ரத்து பண்ணிவிடுவேன்னு உச்சநீதிமன்றம் சொல்லும்போது தான் இவங்க அவசர அவசரமாக அவசர சட்டம் கொண்டு வந்து அதை பண்ணுறாங்க.
ம்.
அவசர சட்டம் கொண்டு வரும்போது இப்போ அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு இப்போ தொடருது. இப்போ நாமளும் வந்து போராடிட்டு இருக்கிறோம். இப்போ என்னென்னா, நாங்கள் வந்து நீட்டை எதிர்த்தோம், திமுக ஆதரிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ அவங்களும் எதுக்குறாங்க.
ம்.
இப்போ எங்களுடைய நிலைப்பாடும் திமுகவுடைய நிலைப்பாடும் இப்போ ஒன்றா போயிடுச்சு. We are sailing in the same boat.
சரி.
அதாவது அவங்க வந்து விதிவிலக்கு கேட்குறாங்க, நாம் ரத்து கேட்குறோம். நாங்கள் ஏன் ரத்து கேட்குறோம்னா விதிவிலக்கு முடியாதுங்கிறதுனால கேட்குறோம். ஏன் விதிவிலக்கு முடியாதுன்னாங்கிறதுனால உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவு நீட்டை பொறுத்தவரையிலும் எக்ஸம்ஷன் கிடையாது, விதிவிலக்கே எந்த மாநிலத்துக்கும் கிடையாது, எந்த தனிப்பட்ட ஈவன் மைனாரிட்டி காலேஜுக்கு கூட கிடையாதுன்னு சொல்லிட்டதுனால அதனால் அது வந்து நாங்கள் விதிவிலக்கு முடியாதுங்கிற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து ரத்தே கேட்குறோம். காரணம் வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன் நான் சொன்ன மாதிரி. ஏன்னா வந்து நம்ம மத்திய பாடத்திட்டம், நமது மாநில பாடத்திட்டம், இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
மத்திய பாடத்திட்டம். ம். பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது.
ஆமாம், அதே மாதிரி இந்த nta இருக்கு இல்லைங்களா, நேஷ்னல் டெஸ்டிங் Agency, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் வந்து மத்திய அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்தில் தான் கொஷின் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
Testing agency.
அதனால் அந்த கொஷின் வரும்போது நம்ம மாணவர்கள் மாநில கல்வி பாடத்திட்டத்திலேருந்து இவங்களால் அதை கம்ப்ளீட் பண்ண முடியல, மற்ற மாநிலங்களுடைய மாணவர்களை ஒப்பிட்டு போகும்போது.
சார், இது சார்ந்து இப்போ நாடாளுமன்றத்தில் பெரிய கலவரமே நடக்கும்போது அதிமுக ரொம்ப சைலண்டாக தான் சார் இருந்தாங்க.
எப்போங்க
இப்போ su venkatesan இது சார்ந்து கடிதம் கொடுத்து neet சம்மந்தமாக அதில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் சம்மந்தமாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதிமுக சார்பில் பெரிய ரியாக்ஷன் இல்லையே சார்.
ஏன்டா மெம்பரே இல்லையே எங்களை நாடாளுமன்றத்தில் மெம்பர் இல்லையே, நாங்கள் உறுப்பினரே யாரும் இல்லையே. ராஜ்யசபாவில் இருக்கிறோம், ராஜ்யசபாவில் எங்கள் கருத்தை வலியுறுத்துகிறோம், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. தம்பிதுரையே பேசியிருக்காரு, அதாவது இது வந்து நீட்டை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ நான் எதை உங்களுக்கு ஒப்பிடுறேன்னா திமுகனுடைய நிலைப்பாட்டையும் எங்கள் நிலைப்பாட்டையும் ஒப்பிடுறதுக்கு தான் இதை சொன்னேன். நாங்கள் ரத்து என்பதை வலியுறுத்தி வருகிறோம், அவங்க வந்து விதிவிலக்கு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ முறைகேடுகளுக்கெல்லாம் வந்து இப்போ நாங்கள் ஒன்றும் சப்போர்ட்டிவாக இல்லையே, நாங்கள் தான் ரத்தே கேட்குறோமே. முறைகேடுகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும், முறைகேடுகள் தவிர்க்கப்படணும், இந்த முறைகேடுகளை காரணத்தையாவது வச்சு இதை ரத்து பண்ணுங்க. வேறு அதுவும் எங்கள் மாண்பு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, அதாவது நீட்டை ரத்து செய்துவிட்டு +2 மார்க்கின் அடிப்படையில் தான் mbbs கோர்ஸுக்கு மாணவர்கள் சேர்க்கை இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால் அந்த பழைய மெத்தடை நான் கேட்குறோம், +2 மார்க் அடிப்படையில் தான் இது பண்ணணும் அப்படி தான் இது பண்ணுறோம். எங்கள் ஸ்டாண்ட் அதுதான். இப்போ வந்து முறைகேடுகளை வந்து நாங்களும் கடுமையாக எதிர்க்கிறோம். மக்களவையில் வந்து எங்களுக்கு உறுப்பினர்கள் இல்லை, அதனால் எங்களால் அங்கே குரல் கொடுக்க முடியல. ஆனால் மாநிலங்களவையில் எங்கள் மெம்பர்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க.
குரல் கொடுக்குறாங்க.
ரத்துக்கு தான் குரல் கொடுக்குறோம், விதிவிலக்கு நாங்கள் கேட்கவே இல்லை. விதிவிலக்கு பெறவும் முடியாது. காரணம், உச்சநீதிமன்றத்தினுடைய கடைசி தீர்ப்பு தெளிவாக இருக்குது. நீட்டை பொறுத்தவரையில் எக்காரணம் கொண்டும் எந்த மாநிலத்துக்கும் எந்த கல்லூரிகளுக்கும் அல்லது எந்த பல்கலைக்கழகங்களுக்கும் விதிவிலக்கு அளிக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி.